Hello friends, welcome to Nellai lovers.
Friends, இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது உங்கள் வீட்டில் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து நீங்கள் வந்து சந்தோஷமாக செல்வ செழிப்போடு வாழலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு எளிய பரிகாரம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த பரிகாரம் வந்து வீட்டிலையே செய்யக்கூடியது தான். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம செஞ்சு நம்ம வந்து செல்வத்தை ஈர்க்கலாம். இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறது மூலியமாக நமக்கு வந்து நம்ம கடனும் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த கடனும் அடைபடும், பணமும் வீண் விரயம் ஆகாது. சரி, அந்த பரிகாரம் என்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு புதுசாக ஒரு சின்னதாக ஒரு மண் சட்டி ஒன்று வாங்கிக்கிடுங்க. அதாவது கண்டிப்பாக அது வந்து மண்ணில் தான் இருக்கணும், வேறு பீங்கானோ பிளாஸ்டிக்கோ அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. அந்த மண் சட்டி ஒன்று வாங்கிட்டு அந்த மண் சட்டி உள்ளே வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் அது ஃபுல்லாக உப்பு எடுத்து வச்சிடுங்க. ஒரு வாரம் புதன்கிழமை என்ன பண்ணுங்கள், ஒரு 5 ருபி காயின், 5 ரூபா காயின் ஒன்று எடுத்து அந்த உப்பு உள்ளே மறைச்சி வச்சிருங்க. மறைச்சி வச்சுட்டு அந்த காயின் வந்து இருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக்கு இன்னொரு 5 ரூபா காயின் வந்து எடுத்து வைக்கிங்க. இதே மாதிரி ஒரு 15 வாரம் நீங்கள் 5 ரூபா காயின் எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் 16வது வாரம் அந்த 5 ரூபா காயின் எல்லாத்தையும் நீங்கள் கலெக்ட் பண்ணி ஒரு வெள்ளை துணியில் மடித்து வச்சு ஒரு 1 வீக் உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த காசை அந்த காசை அப்படியே எடுத்துக்கொண்டு ஒன்று கோயில் உண்டியலில் போட்டுருங்க. இல்லை அங்கே எதாவது அன்னதானம் பண்ணுறதா இருந்தால் அவங்கக்கிட்ட டொனேட் பண்ணிவிட்டு அந்த கோயிலில் வந்து கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து நான் செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இறைவனிடம் முறையிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விரைவில் தீர்ந்து நீங்கள் வந்து மன மகிழ்ச்சியோடு வாழ்வீங்க. சரி, அதுக்கப்புறம் அந்த உப்பை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அது வந்து பரிகாரம் பண்ண உப்பு. அதனால் ஏதாவது நீர்நிலைகளில் அந்த உப்பை வந்து கரைச்சி விட்ருங்க. அப்படி நீர்நிலைகள் எதுவும் உங்கள் இதில் வீட்டில் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த உப்பை வந்து தண்ணி ஏதாவது போட்டு முடிஞ்ச வரைக்கும் அதை கரைச்சி உங்கள் சிங்கில் வந்து ஊற்றி விட்டுருங்க. அது வந்து தீய சக்தியை வந்து அட்ராக்ட் பண்ண உப்பு. அதனால் எக்காரணத்தை கொண்டும் அந்த உப்பை வந்து நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணாதீங்க. அது மாதிரி அதனால் அந்த சட்டி வந்து ரொம்ப பெருசாக அந்த மாதிரிலாம் வாங்காதீங்க. நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் விளையாடுறதுக்கு ஓரளவுக்கு லிமிட்டாக வாங்கி கொடுப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இதில் சின்னதாக அந்த மாதிரி இதை கனெக்ட் பண்ணி வாங்குங்க. வாங்கி அது உள்ள ஒரு ஒரு காயினாக புதன்கிழமை உங்கள் இறைவன்கிட்ட நீங்கள் வேண்டிட்டு 5 ரூபாய் காயினை மட்டும் எடுத்து வைங்க. நாளடைவில் அனைத்தும் மாறும். செல்வ செழிப்போடு வாழ்வீர்கள்.